ஆக்சுவலா ஆன்மாலாம் உங்க முன்னாடி தண்ணி குடிக்குது.
அது தண்ணி குடிக்குதுன்னா அது தலையெழுத்து.
ஒரு ஆன்மா வந்து அடுத்த பிறவி எடுக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
அது அவங்களுடைய பாவ புண்ணிய கர்மாவை பொறுத்து இருக்குது.
சில பேர் வீட்டுல சாமி போட்டோ இருக்கும் பூஜை அறையில. சாமி போட்டோக்கு ஈக்குவலா வந்து இறந்தவங்க போட்டோவும் இருக்கும். அந்த மாதிரி ஈக்குவலா வைக்கலாம்.
வைக்கக்கூடாதுதான்.
ஏன்பா பண்றீங்க எல்லாம்?
உயிரோடு இருக்கும்போது எப்படி நல்ல மனசு இருக்கும், செத்த நல்ல மனசு இருக்கும். ஒன்று ஒன்று அப்படி இல்லை தான். பொன்னாசம் பொருளாசம் பிடிச்சது விடாது. என் புடவை என் கொடுத்தா யார் கொடுத்தாங்களோ வந்து சண்டை போடும்.
அந்த மாதிரி நீங்க ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
நிறைய பார்த்துருக்கிறதுனால தான் சொல்கிறேன்.
வணக்கம் மக்களே, welcome to our channel. So இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல ஆன்மா ஆராய்ச்சியாளர் ஓம் சக்தி காந்திமதி மேம். ஸோ இவங்க பேரை சொன்னாலே நம்ம ஏரியாவே அதிரும். அதாவது கடவுள் இருக்கிறது உண்மைனா கண்டிப்பா வந்து பேயும் இருக்கிறது உண்மைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஆத்மாலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. பட் ஒரு சில பேர் அதை தீவிரமா நம்புவாங்க. இந்த ஆத்மாவே தும்சம் பண்ணி ஒரு சூப்பரா ஒரு கலக்கக்கூடிய ஒரு ஆள் தான் இவங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
ஆக்சுவலா ஆன்மாலாம் உங்க முன்னாடி தண்ணி குடிக்குது.
அது தண்ணி குடிக்குதுன்னா அது தலையெழுத்து. ஒரு நேரத்தில் இப்போ மனுஷால் மேலே பிடிச்சின்னு வருது இல்லையா, அப்போ அது கொஞ்சம் தண்ணி குடிச்சி தானே ஆகணும்.
கண்டிப்பா
அப்போ நாங்கள் அது பக்குவமாக ஓட்டி அவங்கள கிளியர் பண்ணல. இது ஒரு வைத்தியம் தானே, நாங்கள் அதுக்கு நாங்கள் மகான்னு சொல்லியே.
கண்டிப்பா. இப்போ ஒரு பெரிய சந்தேகம், வீட்டுல வந்து இறந்தவங்க போட்டோ வச்சு கும்பிடக்கூடாதுன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. சில பேர் வந்து அதை ஒரு வியாபாரமாவே ஆக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இறந்தவங்களை கும்பிடலாமா?
இறந்தவங்கள இப்போ அம்மா அப்பா இருக்கிறாங்க, அவங்க மறைஞ்சிட்டாங்க, வாழ்ந்தவங்கன்றதுனால கும்பிடலாம், தப்புன்னு அதை சொல்ல வரல.
ம்
அதே நேரத்தில் சில கெட்ட ஆத்மாவாக இருந்து கும்பிட்டா அது வேறு மாதிரி பலனை கொடுத்துரும். அது வந்து சரியாக வராது.
ம் ம்
ஒரு ஞாபகத்துக்கு வச்சுக்கலாமே தவிர அதனால் ஒரு பெரிய பெனிஃபிட்டோ அவங்களால ஒரு ஒரு பெரிய ஒரு நன்மையே என்னால் சொல்ல முடியாது. இறை வழிபாடுக்கு சமமாக என்னால் சொல்ல முடியாது.
ம் ம்
அதாவது நல்ல ஆத்மா வந்து இப்படி போ அப்படி செய் அப்படின்ட்டு உணர்த்துமே தவிர அது பரவாயில்ல, நல்ல ஆத்மா தான்.
ம்
ஆனால் இதுவே இவங்களையே கும்பிட்றது தப்பு. அவங்கள வந்து நினச்சிக்கலாம் அவ்வளோதானே தவிர மற்றபடி இவங்களால பெரிய ஒரு நற்பலன் அடைகிறதுக்கு ஒரு நல்ல ஆத்மா வந்து வழிகாட்டும் மற்றவர் இதனால நற்பலன் அடைய முடியாது.
ம் சூப்பரா சொன்னீங்க, நல்லா நெத்தேடி. ஆனா ஒரு சந்தேகம், நிறைய பேர் இதை ஒரு வியாபாரமாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்களேம்மா.
அவங்கள பற்றி எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்
அதாவது ஆத்மா வந்து பேசுறது சில இடத்துல உண்மையாக இருக்கலாம்.
ம் ம்
இது வியாபாரம் பண்ணுறாங்கன்னா சாமியார் கூட தான் வியாபாரம் பண்ணுறாங்க. அப்போ எல்லாரும் தப்பு சொல்ல முடியாதுல்ல.
ம் ம் ம்
இது வியாபாரமாக்குறவங்களும் அவங்க மனநிலையை பொறுத்து இருக்குது. அது எது எல்லாருமே அப்படி பண்ணுறது இல்லை. சில பேர் உண்மையாகவே ஆத்மா கூப்பிட்டு பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க. அது வேற வழி.
ம்
ஆன்மா கூப்பிட்றாங்க, செத்துட்டு உங்களை கூப்பிட்றாங்க, உங்களுக்கு என்ன குறைன்னு கேட்குற ஆன்மா. இப்போ எப்படி நாங்கள் எப்படி தெய்வீக ரீதியாக போகிறோமோ ஆன்மா வச்சு கூப்பிடுறது பேசுகிறது ஒரு சில விஷயத்தில் ஒத்துக்கக்கூடிய விஷயந்தான். இது வியாபாரமாக பண்ணுறாங்கன்னா அது உண்மையாக போயிட்டு ஒரு சிலர் அப்படி பண்ணலாமே தவிர சில பேர் ஆத்மார்த்தமாக ஆன்மா கூப்பிட்டு பேசுகிறவங்களும் உண்டு.
ஆக்சுவலா இப்போ நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதாவது இப்போ இறந்தவங்களை கும்பிடலாம், அதுவே ஒரு கெட்ட ஆத்மாவா இருந்தா வேற மாதிரி செய்யும் நீங்கல்ல, அது என்னது கெட்ட ஆத்மா நல்ல ஆத்மா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் செய்யும். அதாவது வென பிடிச்சி வைப்பாங்க.
ம்
ஒரு நல்ல எண்ணெய் இல்லாதவங்க அவங்கெல்லாம் இறந்தாங்கன்னு வச்சுங்களேன், நல்லா வச்சுக்க மாட்டாங்க குடும்பத்தை.
அத சொல்லுங்க.
அதை உயிரோடு இருக்கும்போதும் குறை சொல்லுவாங்க. இறந்தும் அந்த அந்த அபா பொண்ணாசை, பொருளாசை, புடவை ஆசை, மண் ஆசை, மது.
போதை,
இப்போ சில பேர் ஆம்பளைங்களுக்கு வந்து மது, மாது, மங்கை இதெல்லாம் உண்டு இருக்கிறவங்க வந்து எத்தனையோ பொண்ணுங்க மேலே பிடிச்சி நான் ஓட்டி இந்த பொண்ணை கூட்டின்னு போவேன், இந்த பொண்ணு அழகாக இருக்குது அப்படியெல்லாம் ஒரு கெட்ட ஆணோட ஆத்மாவை நாங்கள் ஓட்டியிருக்கிறோம்.
ம்
அதே சில பெண்பிள்ளைங்க வயசாகி சேர்ந்தால் கூட மண்ணாசை, நகை ஆசை, அப்புறம் வந்து புடவைங்க. ஒரு அம்மா வயசானவங்க இறந்தாங்க, அவங்க புடவையை எடுத்து பாருங்களேன், அவங்க எதனா ஒன்று பண்ணிடுவாங்க.
எப்படி?
அது வைப்ரேஷன் நல்லா தெரியும். அந்த மாதிரிலாம் சிலர் இருக்கிறாங்க. நல்ல ஆத்மாவும் உண்டு, கெட்ட ஆத்மாவும் உண்டு. நல்ல பித்ரு உண்டு, கெட்ட பித்ரு உண்டு.
ஓஹோ.
நல்லா வாழ்ந்து இறந்தவங்க நல்ல பித்ரு, அவங்க வந்து உணர்த்துவாங்க.
ம்.
இந்த கெட்டது எதனா தான் சாபம் கொடுத்துட்டு போயிடும். இதுதான் சில குடும்பத்தில் பரம்பரை தோஷமாயிடுது.
ஐயோ, இப்போ ஒரு சந்தேகமா, இப்போ ஒருத்தவங்க இறந்துருக்காங்க, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, நல்ல ஆத்மாவா இருந்தா நமக்கு வழி நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு, இறந்தவங்க கிட்ட இப்ப நம்ம பிரார்த்தனை பண்றோம், அது அப்பாவோ பாட்டியோ தாத்தாவோ, அவங்க நம்மள வழி நடத்துறாங்க அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம் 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 அதை உணர்த்தும் சில பேருக்கு. இப்போ போவாங்க நினச்சி சாமியை கும்பிடுவாங்க, என்னப்பா இப்போ அப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், என்னப்பா இந்த மாதிரி ஒருத்தர் தேடி போகிறவங்க இல்லையே அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து சில நேரத்தில் உணர்த்தும். அது கூட அது மறுபிறவி அடைஞ்சிட்டு அந்த ஆன்மாவுக்கு வேலை கிடையாது.
ம்
அவங்க ஆன்மா வந்து நல்ல ஆன்மானா இத்தனை வருஷ காலம் இருக்கும் அவங்களுக்கு. 50 வருஷம் வரையும் பிறவி இல்லை, 25 வருஷம் வரையும் பிறவி இல்லை. அப்படி இருந்த ஒரு நல்ல ஆன்மா இருந்தால் அது வரையும் தான் அதுக்கு அந்த வைப்ரேஷன் கொடுக்கும். அது வேறு பிறவி எடுத்துகிட்டு அதுக்கு வேலை செய்யாது. இது
ம். ஒரு ஆன்மா வந்து அடுத்த பிறவி எடுக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
அது அவங்களுடைய பாவ புண்ணிய கர்மாவை பொறுத்து இருக்குது. சில பேர் 25 வருஷம், சில பேருக்கு 5 வருஷம், சில பேர் துர்மரணமாக இருந்தால் அது சுத்தம். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு ஆன்மீக விழாவில் இதை பற்றி. அது சுத்தம் எவ்வளோ ஆமாம், அதெல்லாம் பரிகாரம்லாம் அது ரூட்டு வேறு.
சுத்திக்கிட்டே இருக்கும். ஓஹோ,
இப்போ நீங்கள் கட் ஷாட்டு உதவியும் கேளுங்க.
Okay okay. அடுத்ததான் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமா? அமாவாசை வந்தா வீட்டுல வந்து இறந்தவங்களுக்கு சிலதெல்லாம் பண்ணுவாங்க, அதே மாதிரி இந்த எள்ளு கலந்த சாதத்தெல்லாம் காக்காக்கெல்லாம் வைப்பாங்க இல்லையா? எதனால அமாவாசைக்கு இறந்தவங்களை கும்பிடணும்?
அது ஒரு பவர்மா. அது அமாவாசை வந்து ஒரு இருட்டான ஒரு நாள். அது வந்து அந்த அமாவாசைனாலே இந்த செத்தவங்களுக்கு திதி கொடுக்குறது ஆதி காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பழக்கப்பட்டது. ஆனால் அமாவாசைக்கு வந்து திதி கூட, அதுவும் மழை அந்த மகால அமாவாசைன்றாங்க இல்லையா, இதுக்கெல்லாம் திதி கொடுத்தா நல்லது. அதாவது இந்த பித்ரு தோஷம் போகும். அதுங்க சாபம், சில வீட்டில் சாபம் இருந்தால் சில குழந்தைங்கள்லாம் வந்து ஊனமாக பிறக்கிறது, சில குழந்தைங்க வந்து நஷ்டப்படுறது, பிஸ்னஸ் நஷ்டப்படுறது, வேலை இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் வந்து எங்கே போனாலும் தோற்று போய் வர்றது, அப்புறம் வந்து நல்லா வருவாங்க கை கட்ட வாய் கட்டாது, இது மாதிரிலாம் தட்டம் ஆசை காட்டி மோசம் பண்ணும்.
ஓஹோ. ம். வேலை இல்லாம
இதெல்லாம் பித்ரு சாபம் ஆகிடுது. அதனால் என்ன ஆகிடுதுன்னா இந்த மாதிரி ஒரு கெட்ட ஆத்மாக்கள் இந்த மாதிரி திதி கொடுத்தா இந்த பாவ கர்ம தோஷம் நிவர்த்தனை ஆகிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
அமாவாசை வருஷம் ஃபுல்லாக கொடுக்காதவங்க கூட இந்த மாலா அமாவாசை திதி கொடுத்தா அது ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
இப்போ வேற மதத்தை சார்ந்தவங்க எப்படி இதெல்லாம் பண்றது?
வேறு மதத்தை சாதகம் பண்ணலன்னா அது நல்ல நேரம் இருக்கிற வரையும் ஓடும், கர்மா இருக்கிற வரையும். கெட்ட நேரம் வந்து அதுக்குள்ளே பலாபலன்னு அனுபவிச்சு தானே ஆகணும். அது என்னது, முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்டினாக இருந்தாலும் வேறு மதமாக இருந்தால் பாவத்துக்கு புண்ணியம் ஆகிடுமா, இல்லை புண்ணியம் பாவம் ஆகிடுமா?
அடேங்கப்பா.
நீதி சத்தியம் எல்லாம் ஒன்று தானே.
அதே மாதிரிமா இப்ப எப்படி கும்பிடுறதுன்னு நீங்க சொல்லுங்கம்மா. ஏன்னா மத்தவங்க எல்லாம் உருட்டுவாங்க. இறந்தவங்களை எப்படி கும்பிடணும், அவங்களுக்கு என்ன மாதிரியான பூஜைகள் செஞ்சா சிறப்பு?
இறந்தவங்களுக்கு அமாவாசை தீதி கொடுக்கணும். இல்லை அவங்க எந்த வயசில் இறந்தாங்களோ அந்த வயசு உள்ள ஆளுங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறதோ துணிமணி கொடுக்குறதோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு உடம்பு சரியில்லாத மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறது நல்லது விஷயமா இருக்கும்.
இறந்தவங்க கனவுல வந்தா என்னமா அர்த்தம்?
சில பேர் நல்லவங்களா இருந்தால் நல்லதாக நடக்கும், கெட்டவங்க வந்தால் கெட்டது நடக்கும். ஆமாம், உண்மைதானேங்க. இப்போ எங்கள் அப்பா அம்மா 2 பேர் இருந்தாங்க.
இதெல்லாம் வந்து ஒண்ணும் பண்ண முடியாது.
எங்கள் அப்பாவுக்கு இருக்கிற ஒரு நல்ல மனசு எங்கள் அம்மா கொஞ்சம் குறைச்சல் தான்.
அடேங்கப்பா.
இல்லை, இருக்கிற உண்மையை சொல்கிறேன் நான். இருக்கிற உண்மையை சொல்கிறதுனால தான் நான் பேசுகிறேன், இல்லைன்னா நான் ஏன் சொல்கிறேன்? அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும், ஒரு ஒரு மனசை பொறுத்து தானே. எங்கள் அம்மா நல்லவங்கன்றது வேறு, ஆனால் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆன்மாவாக இருக்கணும் இல்லையா?
ஆமா,
நீங்கள் கேட்டதுனால எங்கள் சொந்த கதையும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு இப்போது.
யதார்த்தமான பதில்மா நீங்க சொன்னது. ஆக்சுவலா வந்துட்டு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமா, இப்போ அமாவாசை அந்த விஷயத்தெல்லாம் சொன்னீங்க இல்லையா, சில பேர் வீட்டுல சாமி போட்டோ இருக்கும் பூஜை அறையில. சாமி போட்டோக்கு ஈக்குவலா வந்து இறந்தவங்க போட்டோவும் இருக்கும். அந்த மாதிரி ஈக்குவலா வைக்கலாம்.
வைக்கக்கூடாது தான்
ஏன்பா பண்றீங்க எல்லாம்?
பண்ணுறாங்களே, அது வந்து அவங்க மனநிலையை பொறுத்துங்க. தெக்க அதாவது சாமி ரூமில் செத்தவங்க படம் இருக்கக்கூடாது.
ம்
செத்துட்டவங்க படத்தை தெக்க பார்த்து தான் வைக்கணும், அதுவும் உண்மை. இறந்தவங்களுடைய படத்தை வந்து தெக்க பார்த்து தான் வைக்கணுன்றது தான் ஒரு ஐதீகம். இன்னும் தவிர வடக்க இப்போ மற்றதெல்லாம் இப்போ துர்கையை கும்பிட்றோன்னா வடக்க பார்த்து வைப்பாங்க. சாமி ரூமில் கிழக்கு வடக்கு எல்லாம் இருக்குது இல்லையா? ஒரு ரூமாக இருந்தால் திசை ஒன்று இருக்குது இல்லையா? அவங்க செத்தவங்களை முதல்ல இறைவனுக்கு ஈக்குவலாக வைக்கவே கூடாது.
ம்
ஆமாம். இல்லை ஒரு குருமார்களாக இருக்கலாம், குருமார்கள் ஒரு இருந்த மகானாக இருக்கலாம்.
புனிதமான.
இல்லை அவங்க உயிரோடு இருக்கும்போது நல்ல சேவைகள் செஞ்சு பெரிய குருநாதராக 10 பேர் இருந்து வளர்ந்து, எங்கள் அப்பாலாம் எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது அவங்க சிஷ்யர்களை வந்து ஃபோட்டோ வச்சு கும்பிட்டாங்க வீட்டில்.
ஓ
எங்கள் அப்பா குரு தான், எங்கள் அண்ணனுக்கும் அவர் குரு தான். இருந்தாலும் அதை வச்சு குரு ஸ்தானத்தில் வச்சு எடுக்கலாமே தவிர எல்லா ஸ்தானத்தையும் ஒன்றா ஆக்கிட முடியாது இல்லையா?
ஆமா.
அப்போ குருவுக்குன்னு எதுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்குறாங்க?
ம் ம் குரு.
மாதா பிதா குரு தெய்வம். என்ன குரு வந்து மூணாவது தெய்வத்தையும் லாஸ்ட்டில் தான் போட்டாங்க. இப்போ அந்த குரு மார்க்கத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலாம், அது தவறு கிடையாது.
இன்னொன்னுமா, இப்ப இறந்தவங்க பொருளை வீட்டுல வச்சுக்கலாமா?
இறந்தவங்க பொருளை வீட்டில் வச்சுக்கிறாங்கன்னா சில பேர் ஒரு வருஷத்துக்குள்ளத்துக்கு நாசம்லாம் பண்ணுறாங்களே, பண்ணிடுறாங்க.
ம்
அது அவங்க வந்து நல்ல புண்ணியெல்லாம் பண்ணி ஒரு சிறு பிழையாக இருந்தால் ஒன்றும் பண்ணாது. இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த இறந்தவங்க வந்து 3 வருஷமோ 1 வருஷமோ மேலே தாண்டிட்டா எடுத்து யாருக்காவது கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் வச்சு இருக்கிறதுனால நல்லா நல்ல குணமாக உள்ள ஆன்மா வந்து ஒன்றும் பண்ணாது. இல்லை என் புடவை என் கொடுத்தோன்னே கொடுத்தவங்களை வந்து சண்டை போகிற ஆன்மா எத்தனையும் நான் பார்த்துருக்குறேன்.
என்ன சொல்றீங்க நீங்க?
உண்மையை தான் சொல்கிறேன். நீங்கள் கேட்டிங்கல்ல, அதுக்கு நான் பதில் சொல்லணுமா வேணாமா?
ஆமா,
அதான் சொல்கிறேன்.
சண்டை போடுமா?
உயிரோடு இருக்கும் கண்டிப்பாக வந்து அம்மாக்கள் நல்லா பண்ணாங்க.
ம்
நான் பெருந்தன்மைலாம் வராது சில ஆத்மா, சிலது அப்படி இல்லை. உயிரோடு இருக்கும்போது எப்படி நல்ல மனசு இருக்கும், செத்தம் நல்ல மனசு இருக்கும். ஒன்று ஒன்று அப்படி இல்லை.
ம்
தான் பொண்ணாசை பொருளாசை பிடிச்சதும் விடாது. என் புடவை என் கொடுத்தாரு, யார் கொடுத்தாங்களோ வந்து சண்டை போடும்.
ம் அந்த மாதிரி நீங்க ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
நிறைய பார்த்துருக்கிறதுனால தான் சொல்கிறேன், பார்த்துருக்கிறேன், கேட்டிருக்கிறேன்.
ஐயோ,
அதனால தான் உங்ககிட்ட நீங்கள் கேட்குற கேள்வி இப்போ பதில் சொல்கிறேன்.
எதனாலம்மா இறந்தா உங்களுக்கு படையல் போடுறாங்க?
அவன் மன ஆத்மா தானே, அது ஆசை இருக்கும் இல்லையா? உயிரோடு இருக்கும்போது எதை எது விட்டாங்களோ அதுக்கெல்லாம் ஆசை இருக்குல்ல, அதனால வந்து படையல் போடுறாங்க. அதுக்குன்னு அந்த ஆன்மாக்கு வந்து அள்ளி சாப்பிடக்கூடாது இல்லையா? அள்ளி சாப்பிடக்கூடிய இல்லையா? ஆவி தனியாக போயிடுதுல, உருவம் இருந்தாலும் பூமியை விட்டு போயிடுச்சு. உணர்வு சத்தம், உணர்வு அது வந்து அந்த ஆத்மா, அந்த ஆன்மா வந்து அந்த வாசனை இழுக்கும்.
ம்
இப்போ எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் பிராந்தி ஊற்றி வைக்கிறோம், சுடலமாட சாமிக்கு பிராந்தி ஊற்றி வைக்கிறோம்.
ம்
அப்போ அந்த சுவாமி அந்த அந்த ஈர்ப்பு தானே, அந்த மாதிரி இழுக்கும்.
ம் ம் நல்லதுதான்.
படையல் போடுறது நல்லது தான், கும்பிடணும் தான், தப்பு கிடையாது. அவங்களுக்குள்ள என்னவோ அது கர்மகாரி என்னமோ, அவங்களுக்குள்ள என்ன திதியோ, அவங்களுக்குள்ள என்ன பிடிக்குதோ அதெல்லாம் கொடுத்துடணும். இது ஒரு தோஷமாக பரம்பரை தொடரக்கூடாதுன்றதுனால தானே காரியம் பண்ணுறீங்க, நடுப்பு வைக்கிறீங்க.
ஆ ஓஹோ.
இதெல்லாம் பண்ணாதவங்களுக்கு அது வந்து சேர்த்து கட்டி மட்டும் எதையாவது ஒரு வாரிசு தர காலி பண்ணும்.
இன்னொன்று, இப்போ காக்காக்கு வந்து எள்ளு சாதம் கலந்து வைக்கிறதோ இல்லை தயிர் சாதம் வைக்கிறதோ சிறப்பா?
சிறப்பு தான் அது.
அது எந்த நாள்ல வைக்கணும் இல்லை எல்லா நாளும் வைக்கலாமா?
அப்படியெல்லாம் இல்லை. சனி தசை, சனி தசை கெட்டு போச்சு, அப்போ என்ன பண்ணோம்? சனீஸ்வரன் தான் கும்பிடணும், சிவனை கும்பிடணும். அப்போ எள்ளு சாதம் வைக்கணும், தயிர் சாதம் வைக்கணும். அது தப்பே கிடையாது. காக்காய்க்கு சாதம் வைக்கிறது மிக நல்ல விஷயம். அதனால சில நற்பலனும் உண்டு.
ஓஹோஹோ.
ம்
அதே மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா வயதானவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து எப்படிம்மா கொடுக்கணும்?
ஆமாம். இப்போ வயதானவங்க இப்போ வந்து இறந்துடுறாங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்க, இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி வச்சிங்கல்ல என்கிட்ட, எப்படி அவங்க நல்ல மனசோட போயிருப்பாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு.
ம்
அவங்க மனசு சாந்தி அடையணும், அவங்க ஈக்குவலுக்குள்ள ஆள், அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்குறது, அவங்களுக்கு பிடிச்ச மருந்து வாங்கி கொடுக்குறது, மாத்திரை வாங்கி கொடுக்குறது, துணிமணி வாங்கி கொடுக்குறதுல ஆத்மா சாந்தி அடையும்.
அந்த மாதிரி.
ஆமாம், அதுக்கு தான் சொல்கிறாங்க சார், தவசனைக்கு எல்லாரும் ஏன் கூப்பிட்டு சாப்பாடு போடுறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு கர்மங்கள் வந்து சேரக்கூடாதுன்ற ஒரு காரணம் தான்.
ஸோ மக்களை அதாவது ஆன்மாவை பற்றி, அதாவது இறந்தவங்களை வச்சு வீட்டில் வச்சு கும்பிடலாமா, ஃபோட்டோ எந்த திசையில வைக்கணும், அவங்களுக்கு எப்படியெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து தவசம் கொடுக்கணுன்றதை பற்றிலாம் ரொம்ப அழகாக சொன்னாங்க மேம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
மகிழ்ச்சி.